ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பது. ஓம் ஆச்சாரிய பரமாய நமக. தமது குருவையே மிக உயர்ந்தவராக கருதியவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சாய்பாபா பிரதானமாக போதித்தது குருபக்தி மார்க்கம் என செழுமையாய் செப்புகிறார். அவர் எழுதுகிறார், பாபாவின் குரு பரம்பரையில் சீடன் தன்னை சுற்றியுள்ள உலகை மறந்து ஒருமுனைப்படுத்தப்பட்ட பிரேமையுடன் குருவின் ஆத்மஸ்வரூபத்தையே தன்னுள் ஆகர்ஷித்துக் கொள்ள வேண்டும். மிகவும் சிறிய பிரயாயமான ஐந்தாவது வயதிலேயே தமது குருதேவரை சந்தித்த போது பாபாவுக்கு இது சாத்தியமாயிற்று. பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஒருமித்த பக்தியுடன் பாபா குருவுக்கு சேவை செய்தார். தமது குருவை தவிர தாம் எதுவும் விரும்பவில்லை என்றும், குருவை ஒரு கணம் காணாவிட்டாலும் அப்படி காணாமல் இருக்கும் கண்கள் இருந்தும் என்ன பயன் என கருதியதாகவும் பாபா கூறுகிறார். இது ஒரு மாத்தூரிய பக்தி. இத்தகைய குரு பக்தியால் குருவிடம் தொடர்பில்லா உலக எண்ணங்கள் யாவற்றையும் அகற்றிவிட சாத்தியமாயிற்று. எந்த சாதனையோ சாஸ்திரங்களில் பாண்டித்யமோ அவசியமில்லை. உங்கள் குருவிடம் விசுவாசம், நம்பிக்கை நிரந்தரமாக இருக்கட்டும். குரு ஒருவரே செயல்புரிபவர் என்று முழுவதுமாக நம்புங்கள். குருவின் மகத்துவத்தை உணர்ந்து அவரை ஹரி, ஹரன், பிரம்மா ஆகிய திருமூர்த்திகளின் அவதாரமானவர் என கருதுபவன் பாக்கியவான், அருள் பெற்றவனாகிவியான் என்பது பாபாவின் திருவாக்கு. நமது சனாதன தர்மம் ஆச்சாரியனே மிக உயர்ந்தவர். அவருடைய கிருபையாலேயே பிரம்ம ஞானத்தை பெற முடியும், பகவானை அடைய முடியும் என்பதையே பிரதானமாக கொண்டுள்ளது இந்த செய்தி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.